Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிப் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. என்னதான் வந்து ஆயிரக்கணக்கில் போட்டு வாஷிங் மிஷின் வாங்கி வச்சு துவைச்சாலும் சரிங்க, அப்போது அந்த கையில் துவைக்கிற மாதிரி வரதில்லை இல்லைங்களா? ஆனால் அதுலேயும் சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும்போது ட்ரெஸ்ஸு சொல்லவே வேணாம், சரியான அழுக்காக இருக்கும். ஈவன் ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களே இருக்கட்டும், அந்த காலரில் அப்புறம் அந்த பேண்ட்டில் கடைசி இதுலலாம் கார்னர்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் வடுக்கு வடுக்காக இருக்கும். அதுவும் பேண்ட்டு ஃபோல்ட் பண்ணி விடுறதா இருந்துச்சுன்னா அந்த கார்னரில் இருக்க நம்ம தனியாக ப்ரஷ் போடும்போது சீக்கிரமாக ஃபேட் ஆயிரும் இல்லைங்களா? நம்மளுக்கு ட்ரெஸ்ஸும் ஃபேட் ஆகக்கூடாது, கரையும் போகணும், ஆனால் நம்ம கையும் வலிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது நான் சொல்கிற இந்த ஒரு சின்ன டிப் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு கை வலிக்காமல் சூப்பராக வேலை முடிஞ்சிடும், சரிங்களா? இதுக்காக நான் நம்ம எந்த சோப்பு தூள் எடுத்தாலும் சரி, நான் வந்து ரின் சோப் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். அது ஒரு ஸ்கூப் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து இதுக்காக ஒரு சின்ன பொருள் என்ன எடுத்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சோடா மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வாஷிங் சோடான்னு கிடைக்கும். 100 கிராம் பார்த்தீங்கன்னா 15 ரூபா வரும். ஆக்சுவலி இந்த பொருளுக்காக நான் மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணலைங்க, நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், யூஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. 100 கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா 15 ரூபா வருது. அதில் நம்ம எந்த ஸ்பூனில் எடுக்கிறோமோ அதே இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த பவுட்ரு வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைய விடுங்க. கரைஞ்சக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்க துணி எல்லாமே வந்து ஊற போடுங்க. இதில் குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ட்ரெஸ்ஸு எப்போவுமே வந்து தனியாக காயப்போம், தனியாக நனைய வைங்க. அதே மாதிரி சாயம் போகிற துணியை தனியாக நனைய வச்சுருங்க. அட்லீஸ்ட் தனியாக வச்சுட்டு கடைசியாக துவைச்சி முடிச்சக்கப்புறம் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போது இந்த வாஷிங் பவுட்ரும் சரி, நம்ம போட்டிருக்கக்கூடிய சோடா மண்ணும் சரி, ரெண்டுமே வந்து கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இதே டேப் வாட்டராக இருந்தாலும் சரி, நான் ஃபோர்ஸாக இது பண்ணும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு நுரையெல்லாம் அடங்கினக்கப்புறமா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு ரொம்பவே வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஊறினாவே போதும், அதோட கறை எல்லாமே போயிடும். நீங்களே பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸு ஊற வைக்கும் போதே வந்துட்டு பாக்கெட் எல்லாமே நம்ம செக் பண்ணுவாங்க இல்லைங்களா, செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பி எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டால் தான் வந்துட்டு நம்ம துவைக்கும் போது எந்தெந்த இடத்துல அழுக்கு இருக்குன்னு சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ணவும் முடியும். நல்லா ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சக்கப்புறமா எப்பவும் போல் வந்து நார்மலாக துவைச்சி ரொம்ப நம்ம இது பண்ண வேண்டியதுன்னு இல்லைங்க, லைட்டாக குத்தி எடுத்தாவே போதும், நீட்டாக அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். அதே மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸு காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ட்ரெஸ்ஸாகவே இருந்தாலும் சரி கம்ப்ளீட்டாக திருப்பி காய போடுங்க டைரக்ட் சன்லைட்டில் இது பண்ணும்போது. ஏன்னா மேலே வந்து வெளுத்தாலும் கூட உள்ளே இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு வந்து நீட்டாக இருக்கும். அதுதான் மெயின் ரீசன். ஏன்னா ஒவ்வொரு தாட்டி நம்ம சூழ்நிலை காரணமாக வந்து எடுக்க முடியாமல் கூட போக, கொஞ்சம் டிலேவாக கூட வந்து எடுப்போம் இல்லைங்களா, அரை மணி நேரம் கழித்து ஒரு மணி நேரம் கழிச்சுன்னு இருக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி டைமில் ட்ரெஸ்ஸு ஃபேட் ஆகிறதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். Hope you all enjoy this video. அப்புறம் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், நம்ம சேனலுக்கு அப்படியே அந்த ஹைப்புங்கிற ஆப்ஷன் தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு ஹைப் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.